simran 30 வருஷமாக tamil சினிமா ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்காங்க. இவங்க 90s lady super star. இவங்களுக்கு JFW award ஒன்று சமீபத்தில் கொடுத்துருந்தாங்க. அதில் இவங்க எமோஷ்னலாக ஒரு பதிவை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது என்னென்னா, ரீசெண்டாக தன்னோட கோஸ்டார்கிட்ட கோஸ்டார் நடித்த படத்தை பற்றி நீங்கள் இந்த ரோலில் நடித்தது டிஃப்ரெண்ட்டாகவும் புதுசாகவும் இருந்தது, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்களாம். அதுக்கு அந்த கோஸ்டார் ஆன்டி ரோல் பண்ணுறதுக்கு இது எவ்வளவோ மேல்னு சிம்ரனை ஹர்ட் பண்ணுற மாதிரி ரிப்ளை பண்ணியிருக்காங்க. இதனால் simran ரொம்ப ஹர்ட் ஆகி எமோஷ்னலாக பேசியிருந்தாங்க. இதை சோசியல் மீடியாவில் எல்லாரும் jyothika தான் சொல்லியிருப்பாங்கன்னு ஜோதிகாவை ரொம்ப ஹர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை ஏன் jyothika தான் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்கிறாங்கன்னா, simran அந்த ஸ்பீச்சில் டப்பா ரோல்னு ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. jyothika ரீசெண்டாக டப்பா கார்ட்டல்ன்ற ஒரு நார்த் இந்தியா படத்தில் அவங்க நடிச்சிருந்தாங்க. அதனால தான் எல்லோரும் இதை jyothika ஜோதிகான்னு மென்ஷன் பண்ணி அவங்கள வச்சு செய்கிறாங்க. ஆனால் இது jyothika இல்லை, லைலாவும். ஏன் லைலா அப்படின்னு தானே கேட்குறீங்க? லைலாவும் அவங்க கோஸ்டார் தான். லைலாவும் சிம்ரனும் ரீசெண்டாக சப்தம்னு ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லைலா அவங்க கெரியரில் பெரிய பிரேக்குக்கு அப்புறம் 2 வருஷத்துக்கு முன்னாடி வதந்தின்னு ஒரு வெப்சீரியஸ் நடிச்சிருந்தாங்க. அந்த வெப்சீரியஸில் அவங்களோட ரோலு டிஃப்ரெண்ட்டாகவும் பேசும்படியாகவும் இருந்தது. அதை தான் அவங்க மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்களாம், இந்த ரோலில் நீங்கள் சூப்பராகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் நடிச்சிருக்கீங்கன்னு. அதுக்கு தான் லைலா இப்படி இவ்வளோ மோசமாக ரிப்ளே அனுப்பியிருக்காங்களாம். சரி, இதுக்கு எதுக்கு jyothika மேமை போட்டு இவ்வளோ அடி அடிக்கணும்? jyothika மேம் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் சவுத் சினிமா மேல் டாமினேஷன் நிறைஞ்சது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு இவ்வளோ அடியா? அது ஜஸ்ட் அவங்களோட Opinien தான். சரி, இந்த வீடியோவை பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.